கடவுள் நினைச்சு நம்மட வேலைக்கு ஒரு குறையும் இல்லாம
அவல் கடலை பொங்கல் என்ன வாழை பழம் வடிவா.
ஒரு குறையும் இல்லாம.
ம் எங்கள் நிறுவனம் வளரணும், அதை தாண்டி எங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். எங்களோட நிறுவனத்தினுடைய டிஷர்ட் பாருங்க, எப்படி ஒரு செட்டப்பில் வந்து நாங்கள் செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஒரு நிறுவனத்தில் வேலையிற மாதிரி இருக்கீங்க. வாய்ஸ் ஆஃப் மனுஷன் ட்ராவல்ஸுக்குள்ளே வந்தால் இங்கே விலை கூடன்னு சொல்லிட்டு வெளியாகி போகிறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லை. யாழ்ப்பாணத்துக்கு பதினேழு வெறுமனே வந்து எண்ணூறு கிலோமீட்டர் போயிட்டு அப் டவுன் வந்து பதினேழாயிரம் தான் நாங்கள் சொல்லி போனாங்க. நிறைய தூரம் போகிறாங்கிறதுக்காக வேண்டி எண்ணூறு கிலோமீட்டருக்கு நான் பதினேழாயிரம் மட்டும் பார்க்கல வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பதினேழு ரூபா காசு நம்பர். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன்.
மிது
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி எங்களுடைய voice of Anushan travel and tourism எங்களுடைய நிறுவனத்திலிருந்து தான் நாங்கள் இப்போ பேசி கொண்டிருக்கிறோம்.
சாதி
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள். என்ன உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போ பாடசாலையில் நிறைய விசேஷங்கள் நடந்து கொண்டிருக்கு. பாடசாலை மட்டும் இல்லை, ஆலயங்கள் என்ன சொல்லிட்டு எல்லாமே வந்து விசேஷங்கள் நடந்து கொண்டிருக்கு.
எல்லா பொது இடங்கள்ல
அதே மாதிரி வந்து எங்கள் நிறுவனத்திலையும் வந்து இன்றைக்கு வந்து ஒரு விசேஷம் நடக்குது. உங்களுக்கு தெரியும், இன்றைய நாள் விஜயதசமி என்ன நவராத்திரினுடைய இறுதி ஒன்பதாம் நாள் என்ன இறுதி நாள்.
தசமி. ஆ இந்த ஆ
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பொங்கல் ஒன்று பொங்கி கடலை அவரெல்லாம் வந்து இதைஞ்சி இறைவனுக்கு படைச்சி கடவுளை வந்து வணங்கி ஒரு வழிபாடு வந்து நாங்கள் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். அதுதான் இன்றைய தினம் காணொலி. ஆனால் இதில் என்ன கவலைன்னு அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இன்றைக்கு வந்து இங்கே ரதியமாக இல்லை.
ஆ ஆ
ஏன்னா இப்போ நிறுவனத்தில் இப்போ ஆண்கள் நாங்கள் நிற்கிற எல்லாருமா சேர்ந்தா வந்து இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணாங்க. ரதியமாக ஏன் இல்லை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு வீட்டு வேலை வந்து அங்கே நடந்து கொண்டிருக்கு.
நடந்து கொண்டிருக்கு.
அப்போ அதனால் வந்து அங்கே அம்மா வந்து நிற்கணும். கொஞ்சம் பிரச்சனை கூட என்ன வேலை அங்கேருந்து வரையலாது.
ஆ
ஏன்னா இறுதிக்கட்ட வேலை நடந்து கொண்டிருக்கு நடந்து கொண்டிருக்கு.
நடந்து கொண்டிருக்கு.
அப்போ அவங்க நிற்கணும், கட்டாயம் நிற்கணும். அப்போ அம்மா சொன்னாங்க வந்து நீங்கள் போங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பொங்கல்லாம் பொங்கி என்ன கடையெல்லாம் அவிச்சு அவெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறோம்.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட டிஷர்ட்டை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தணும். அப்படி வாங்க, எங்களோட நிறுவனத்தினுடைய டிஷர்ட்டை பாருங்கள், எப்படி ஒரு செட்டப்பில் வந்து நாங்கள் செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஸ்டாஃப் எல்லாருமே வந்து இதை போடுவாங்க.
ஆ ஏகே
இந்த பக்கத்தில் வந்து இதயத்தில் சுமக்கிறீங்க, இடது பக்கம் நெஞ்சில் சுமக்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகே ட்ராவல்ஸ் என்ன இருக்கும். பின்பக்கம் பாருங்க, voice of Anushan travel and tourism என்ன voice of Anushan private limited. சரியோ அப்படின்னு சொன்னால் இதான் டிஷர்ட் கலர் எப்படி இருக்கு என்ன இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
இவரையும் காட்ட தான் சொன்னாங்க. வாங்க தம்பியை பாருங்க, இனி வந்து வேலைக்காக இப்படி தான் வருவார். என்ன அஃபிஷியல் டைமில் அஃபிஷியலாக வருவார்.
ஆ
இப்படியான நாளில் வந்து என்ன இப்படி தான் வருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தம்பி இல்லை இல்லை மிதக்கிட்ட இல்லை நீங்களும் வாங்க.
அந்த வர மேனேஜர் பாருங்க எப்படி இருக்காரு. நல்லா இருக்கா? கலர் பிடிச்சிருக்கா டிஷர்ட்? ஆ இப்போ இப்போ ஒரு நிறுவனத்தில் வேலைகிற மாதிரி இருக்கீங்க நீங்கள். ஆ
ஆளுக்கு ஒரு கலர் தானே, எல்லாரும் ஒரே டிஷர்ட் அடிச்சு
விளங்கல. அதான் அதான் என்ன நெஞ்சில் சுமக்கிற மாதிரி வடிவா. ஆ நம்மளோட வேலைகளை சுமந்து வடிவா செஞ்சீங்கன்னா சரி.
சுமந்தார் ஃபுல்லா
எல்லாரும் ஒரே டைமில் திரும்புங்க. விளம்பரம் தான் எங்களுக்கு.
சினிமா டிக்கெட் அடிச்சு கொண்டாரு.
ஓகே, இதான் எங்களோட கம்பெனி டிஷர்ட். நான் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் போட்டுட்டேன். விளங்க, நான் தான் முதலாக போட்டேன். நான் போட்டு கலட்டியாச்சு. கலட்டியாச்சுன்னா இன்றைக்கு இல்லை, நேற்று போட்டிருந்தேன் நான் ஃபுல்லாக. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே மடையெல்லாம் இப்போ வைக்க போகிறோம். என்ன இப்போ ரெடின்னு வைக்க போகிறோம்.
ஓ ரெடி பண்ண
என்ன மிதுதான் வந்து சேஃப், பெரிய ஒரு சேஃப். அதே மாதிரி இல்லாமல் ஒரு சிறந்த ஒரு பூசாரியும் கூட. என்ன அப்படித்தானே?
அப்படிதான் வெளியில சொல்றாங்க.
இப்படி ஆனவன் குதியாள் ஞாபகம் இருக்கா அப்படிங்க? இப்படி ஆனவன். ஓகே மக்களே, எல்லாருக்கும் விஜயதசமி வாழ்த்துக்களை சொல்லிவிடுவோம். என்ன இன்றைய நாள் வந்து தெரியுதா, கல்வி தெய்வம் என்ன சரஸ்வதியை நோக்கி வழிபடுகின்ற நாள் தான் இன்றைய நாள்.
ஓ ஓ
நாங்கெல்லாம் ஸ்கூலில் படிக்குள்ள வந்து இந்த பஜனை படிவாங்க, கல்வி தெய்வம் அவள் தான் அடி தோழி நல்வித்தை யாவும் தருவாள் அடி அப்படின்னு சொல்லிட்டு பஜனை அந்த படித்த ஞாபகம் எல்லாம் இருக்கு.
தோழி அடிக்கிறேன். இன்னைக்கு அந்த பாட்டு தெரியுமா?
இன்றைக்கு நாங்கள் ஆ
அந்த பாட்டு தெரியுமா? தன்னே தன்ன
தன்னனே தன்னனே தன்னானே
அந்த சரசமில அந்த பாட்டெல்லாம் ஞாபகம் வந்துண்டாப்பா.
அதான் அதான் அதான். சரி மக்களே, இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு தான் செய்ய போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். எங்களோட நிறுவனம் அப்படி இருக்கு பார்த்துருப்பீங்க தானே. என்ன இதை வந்து எல்லாம் ரெடி பண்ணிருக்கு. என்னடா சரஸ்வதியில ஃபோட்டோ வைக்கிறது பதிலாக பிள்ளையார் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு யோசிக்காதீங்க. என்ன அவர்தான் வணக்கத்துக்குரிய கடவுள். என்ன அப்போ அதனால அவரை வச்சிருக்கோம்.
கடவுளோ.
கடவுள் உருவம் கொண்டு தான், வேற வேற சக்திகள். என்ன ஆ அப்போ நம்ம வளரான் வாங்க மீது உங்களை களத்துறதுங்க. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுசா சந்திரமுகியா மாறிய எங்களோட அசிஸ்டன்ட் மேனேஜர் மிதுவை பாருங்க. பாருங்க, முழுசா வந்து ஒரு பூசாரியா மாறித்தார். வேஷ்டி எல்லாம் வந்து கட்டி. என்ன அதான் ஒரு வழக்கம். நாங்கள் பொங்கல் சாப்பிட்றோம், அவரான் பூஜை முடிக்க போறாள். என்ன அப்போ அவர் வந்து வேஷ்டி இருக்கு தனி வேணும். ஓகே, இப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னா இப்போ வேலையெல்லாம் நடக்க போகுது. அவங்களோட பொறுப்பில் நான் கொடுக்க போகிறோம். என்ன இந்தாங்க எங்களோட மைக்கை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். நீங்கள் தான் இப்போ மடையெல்லாம் வச்சு இது பண்ணபடியெல்லாம் உங்களுக்கு பின்னால் பார்த்துருக்குமா.
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே ஒரு பூஜை செய்யணும்னா உண்மையிலே நிறைய பொருட்கள் தேவை. என்ன சொன்னோம்? வாழைப்பழம், பொட்டு, சந்தனம், திருநூறு எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் நம்ம இங்கே நாங்கள் பூஜைக்கு செஞ்ச பொருட்கள் எல்லாம் அவல், கடலை, அவல், பொங்கல் இதெல்லாம் வந்து நாங்கள் ரதிய மாட்டே இருந்து எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டோம்.
கடலை,
என்ன சொன்னோம்? இங்கே வந்து தெரியும் தானே, அடுப்பு மூட்டக்கூடிய இடங்கள்லாம் இல்லை. அதனால் வந்து ரதிய மாட்டை செஞ்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைப்பழம் எல்லாம் வந்து கட் பண்ணணும். என்ன சொன்னோம்? வாழைப்பழத்துல இந்த மூணு தானே மக்களே, இதெல்லாம் வந்து படியாக வெட்டணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
நாங்கள் என்னடா சொன்னோம் வந்து ஒரு ஆறாம் ஆண்டு படிக்கிற டைம் தானே, ஆறாம் ஆண்டு படி தம்பி வாங்க நீங்க அடுத்த குருக்கள் வராரு. பெரிய ஐயாவுக்கு ஒரு ஹெல்ப்பர் இருக்கீங்களா? நாங்கள் வந்து ஆறாம் ஆண்டு படிக்கலையானு வந்து ஸ்கூல் விட்டா உடனே கோயிலுக்கு தான் ஓடி வராண்டியோ. என்னத்துக்குன்னு சொன்னால் அந்த கோயிலுக்குள்ளே நின்றா ஒரு ரே இருப்பாங்க, நீ ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு ரே வைப்பாங்க. அந்த ரேயை வந்து குருக்கள் என்ன வேறு நிற்கிறார்கள் பிரித்து தருவார். அதுக்காக வேண்டி ஓடி போய் குருக்களோட நான் சேவை செய்கிறேன்.
நாங்களே இருக்குங்களா இந்த ஒரு முடிஞ்சது ஒரு ஆறாம் மணி நேரம் பன்னெண்டு மணி ஆயிடுதானே.
ஆ ஓ
பன்னெண்டு மணி பூஜை நடக்கும் பக்கத்துல நீ கோயில் சிவன் கோயில் டக்குன்னு அசிக்கலாம் மாதிரி பயிர உள்ள கட்டி வாழைப்பழம் வாங்கிட்டு வாரா.
ஓ ஓ ஆ ஓடி போகிறான். அப்போ சனுவும் பள்ளி டைமில் வந்து கோயிலுக்கு போய்க்கலாம். நாங்கள் ஒரு டீம் அடா அதில் ஸ்கூல் டைமில்.
பக்கத்துல நீ கோயில்
ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீ வந்து நாங்கள் மடையை வச்சா சரி இந்தாங்க இந்த கத்தியை கொடுத்துருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைப்பழம் வெத்திலையில நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து மடை வைக்கணும். என்ன தம்பி மடை வைக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு வந்து வாழலை தேவை.
ஓ
மேலே இருக்கிற வாழை தாங்களா? ஓகே, மடையை வந்து நம்ம இருந்து வைக்கிற கஷ்டம் தானே. வாழையில இப்போ கழுவணும். நாங்கள் இருந்து இன்னொரு கழுவும் என்ன வேணும்? ஒரு இல்லை காணும். ஓகே, நான் சாமிக்கு செய்யும்போது அப்படியே நம்ம சுத்த சுத்தமாக தான் செய்யணும். வேணா தம்பி? ஓகே, இன்னைக்கு நிறைய பேர் செய்வாங்க. என்ன செய்யணும்?
கடைசிதானே
ஓ, இப்போ நேற்றெல்லாம் நிறைய பேர் செஞ்சுப்பாங்க. இப்போ இந்த அரசாங்க திட்டங்கள், இந்த ஆஃபீஸ்கள், பேங்குகள் எல்லா இடத்தையும் செஞ்சுப்பாங்கண்ணே. இது வந்து எல்லாம் செய்யணும் கட்டாயம். இதெல்லாம் பார்த்தா அந்த ஸ்கூல் ஞாபகம் தான் மறையணும்.
அந்த பள்ளியில் படிப்பாங்க.
பழைய நினைவு, பழைய நினைவுகள்.
வெள்ளை தாமரை
ஓகே,
கடைசியில் படிப்பாங்க.
வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் சனுண்டைக்கு படிப்பான் அந்த தேவாரங்கள். மக்களே, நான் வந்து இல்லை ஐயர்மாரோடத்தையும் படிக்கிறலையடா.
நீங்க ஐயர், நீங்க படிக்கணும்.
ஐயராக்கள் சொல்லுவாங்க தேவார திருப்புகழ் திருவாசகம் அருள்கள்னு சொன்னால் நீங்கள் படிக்கணும். என்ன தம்பி?
அப்ப நீங்க ஆரம்பத்துல சொல்லணும்.
ஓ
படிச்சா
அப்படின்னு வந்துடுங்கண்ணா. இறைவனை நினைச்சி கடவுள் நினைச்சி நம்மளோட வேலைக்கு ஒரு குறையும் இராம.
இறைவா மனமாகி படைக்கும் கடவுளுக்கு
ஓ
மூன்று காண்டியா.
ஓ மூன்றாவது பட்சம் காணும். சரியா? ஓகே. இது வந்து அவளை வைப்போம்.
ஓ நமோ பார்வதி பதையே, ஓ நமோ பார்வதி பதையே, ஓ நமோ பார்வதி பதையே.
மகாதேவா மகாதேவா மகாதேவா.
வடிவா.
ஒரு குறையும் இல்லாமல்.
ம் எங்கள் நிறுவனம் வளரணும், அதை தாண்டி எங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லபடியாக அறிக்கணும் என்று இறைவனை வேண்டுறோம். என்ன
ஓ
பொங்கல் எல்லாம் பிரசாதம் பாருங்க. அவல் என்ன அவல் கடலை பொங்கல் என்ன வாழை பழம் சொன்னாங்க. ஆ
சாமியை கும்பிட்டு போடணும், ஒரு குறையும் வரக்கூடாது.
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய நிறுவனத்தில் விஜயதசமியை முன்னிட்டு என்ன ஒரு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்து முடிச்ச ஐயர் பக்கத்தில் இருக்கிறார் பாருங்க. அடுத்து எல்லாரும் ஒரே கலர்ல வந்து பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. நான் காட்டுறேன் பாருங்களேன். இல்லை பாருங்க, என்ன ஸ்டாப் வெளியில நிற்கிறாங்கண்ணே. ஒரு பத்து பேருன்னா யோசிச்சு பாருங்கண்ணே, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் கிட்ட ஒரு மேக்சிமம். இங்க பாருங்க ஃபோட்டோ ஆரம்பத்தில் காட்டி தான் இருப்போம். பார்க்க நல்லா இருக்கு. இப்போ தம்பி தான் வீடு எடுத்து கொண்டிருக்கான். என்னடா மக்களே, இப்போ இன்றைக்கு ரெண்டு மூணு விஷயத்த வந்து உங்கள்ட்ட சொல்லணும் என்ன. அப்போ இந்த ரெண்டு மூணு விஷயத்த வந்து சொல்ல போகிறோம்னு சொன்னால் என்ன விஷயம்னு சொன்னால், எங்களோட வாகனம் இருக்கு வந்து என்ன புக் பண்ணிட்டு போகலாம் என்று வந்து சொல்லணும். அதோட சேர்த்து நாங்கள் இப்போ கட்டுநாயக்காவுக்கு பக்கத்தில் என்ன அண்டா அது கடுமையாக இல்லை, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து சரி ஏர்போர்ட் போகக்கூடிய மாதிரி ஒரு தூரத்தில் வந்து ஒரு இடம் ஒன்று நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இடம் ஒன்று நாங்கள் பார்க்குறோம். அந்த இடம் வந்து முடிஞ்ச டிரைவ் பண்ணி கொண்டிருக்கோம். ரெண்டு மூணு இடம் இருக்குது, நாங்கள் நேரடியாக போகலாம் விளங்கும். இருந்தாலும் இப்போ நீங்களும் சில டைமில் உங்களுக்கு இடம் தெரிஞ்சிருக்கும், இல்லை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து உங்களோட வீடெல்லாம் சும்மா இருக்கும்னு அதை வந்து நீங்கள் வாடகைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். காரணம் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு பெரிய அளவில் இல்லை, எங்களுக்கு ஒரு ரெண்டு பேன் அங்கே போடணும். அந்த வளவுக்குள்ளே வந்து ரெண்டு பேன் போடணும். அடுத்த ஒரு ஆள் வந்து பேர்மனண்டாக அங்கே நிற்பார், ஒரு செக்யூரிட்டி மாதிரி வந்து அங்கே பாதுகாத்து கொண்டு நிற்பார். அடுத்த டிரைவர் வந்தாங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ரெண்டு டிரைவர் மூணு டிரைவர் வந்து அங்கே ஸ்டே பண்ணிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு வீடு மாதிரி இருந்தாலும் ஓகே தான் எங்களுக்கு. எங்களுக்கு இப்படி ஒரு ஆஃபீஸ் ஒன்றும் தேவையில்லை, ஒரு இடம் மாதிரி ஒரு வீடு மாதிரி இருந்தாலும் சரி, வாகனம் அங்கேருந்து அது ஒரு பிரான்ச் மாதிரி தானே கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கிற வச்சு கொண்டு தான் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஆரம்பிக்கலாம் என்ன. அப்போ அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வந்து நீர்கொழும்புலையோ என்ன கட்டின பக்கத்தில் வந்து யாராவது ஒரு வளவுகள் வளவண்டு இல்லை என்ன வீடோட சேர்த்து இல்லை ஒரு கடையோட சேர்த்து ஒரு எங்களோட இது மாதிரி இதே மாதிரி இல்லாட்டி பரவாயில்ல ஆட்கள் போய் நின்று வாகனத்தை போட்டு வரக்கூடிய மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் எழுபத்தி நான்கு பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு எண்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை தாண்டி இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். சைபர் எழுபத்தி ஆறு முப்பத்தி ஆறு எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, சைபர் எழுபத்தி ஆறு முப்பத்தி ஆறு எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னு இலக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு இடத்த வந்து பார்க்கக்கூடியமா இருக்குன்னு ஒரு நல்ல அவ்வளோ பெரிய விலைக்கெல்லாம் தேவையில்லை, ஓரளவு சாதுவா என்ன எங்களுக்கும் கட்டக்கூடிய வகையில். காரணம் என்ன மக்களே, எங்களுக்கு நாங்கள் இப்போ அங்கே திறக்கத்தான் இப்போ ஓடிக்கொண்டு நாங்கள் திருகிறோம். ஏனென்றால் எங்களுக்கு மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு போயிட்டு கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் எல்லாம் ஏற்றி போகிறது வந்து சரியான கஷ்டமாக இருக்கு எங்களுக்கு என்ன. அப்போ மெயினான இடம் கொழும்புல நின்றோம்னு சொன்னால் அங்கேருந்து முற்றுப்புள்ளி கொழும்பு என்ன, கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் போயிட்டு ஒரே ரூட்டில் போயிட்டு வந்துடும். அதே மாதிரி கிளிநொச்சி இருந்தால் கிளிநொச்சி போயிட்டு வந்துடும். மன்னார்னு சொன்னால் மன்னார் போயிட்டு வரும். மட்டக்களப்புனா மட்டக்களப்பு போயிட்டு அங்கே வந்துடும். மட்டக்களப்பு அங்கே வந்தாலும் இங்கே நிற்கும் வண்டி. ஏன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்கேருந்து ஆக்கள் ஆயிரத்தி போக்கலன்னா இங்கே போகும். ஏன்னா அதை பற்றிலாம் வந்து யோசிக்க தேவையில்லை. ஏனென்றால் எங்களுக்கு அந்த இடத்துல வந்து மெயினாக தேவை. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து நம்ம மெல்ல மெல்ல வந்து பழைய வந்து தான் ஒரு ஒரு கட்டத்தில் அங்கே பெரிய ஒரு என்ன பெரிய அளவில் பிரான்ச் வந்து எங்களால் வந்து உருவாக்கியலும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க எங்களை. என்ன தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை செய்யுங்க அப்படின்ற வந்து கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றிரவு நித்திர தூங்குறது ரெடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று ஐம்பது அப்படி இருக்கும். அந்த டைமில் அவசரமாக எங்களோட மேனேஜர் கோல் என்ன பதினொன்று ஐம்பது இருக்குமா? ஓ மேனேஜர் கோல் மேனேஜர் வந்து எங்களுக்கு கோல் எடுத்தார். இப்படி ஒரு அவசரமாக வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகணும் என்ற ஒரு ஒரு புக்கிங் வந்துச்சு. அவசரமாக வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அப்போ கோல் அடித்தா வந்து நம்மளை நம்பி ஒரு கஸ்டமர் வராங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து கைவிட இல்லாதுங்களால என்ன இப்போ யார் வந்தாலும் சரி கைவிட இல்லாது. அப்போ என்ன பிரச்சனை, எங்கே போகணும், யாழ்ப்பாணத்துக்கு போகணும், என்னத்துக்காகன்னு சொன்னால் அவங்களோட ஒய்ஃபை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து யாழ்ப்பாணத்தில் வேலை நிமித்தமாக அங்கே ரெண்டு தங்கி நின்று தான் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த டைமில் அங்கேருந்து வாரத்துக்கு பஸ் இல்லை, போக்குவரத்து எதுவுமே இல்லை. அப்போ டக்குனு கோல் அடிச்சு அப்புறம் நான் நம்பர் வாங்கி கதைச்சுன்னா காய்ச்ச இடத்துல இப்படி அனுஷன் உங்களோட வீடியோ பார்க்குறேன், இந்த டைமில் நீங்கள் கோல் அடித்தா வருவீங்க என்ற ஒரு நம்பிக்கை கொண்டு இருந்து தான் நான் உங்களுக்கு கோல் அடிச்சுனான். கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க காரை தான் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ காருக்கு நான் சொல்லியிருந்தேன் வேறு யார்கிட்ட கேட்டு தான் வந்திருப்பாங்களா நீங்கள் அந்த மாதிரி வரக்குள்ளே வேறு இடம் கேட்டு பார்த்துட்டு கடைசி ஒரு ஞாபகம் இருக்கலாம், நம்ம ஞாபகத்தில் வந்திருப்போம். அப்போ வேறு இடத்துலன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போகிறது வந்து உண்மையிலே பயங்கர ஒரு ரேட் தான் எடுப்பாங்க. அதுவும் வந்து அவசரமாக போகணும்னு சொல்லிட்டு பதினொன்று ஐம்பதுக்கு நைட் பன்னெண்டு மணிக்கு வந்து கோல் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் ரேட்டு வந்து என்ன செய்வாங்க, கூட்டம் தான் ஏண்டா உங்களுக்கு அவசரம் தான் இப்போ வரப்போகிறாங்களா அப்போ டீல வந்து கூட்டி தான் எடுப்பாங்க. ஆனால் நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் வந்துட்டு அவரை ஒய்ஃபும் வந்து இந்த ப்ரெக்னென்ட், அதனால ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன் டெலிவரி. அப்போ அவர் வரணும்னு சொல்லிட்டு அங்கே எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்குள்ள நான் சொன்ன வந்து ஓகே நாங்கள் அங்கே அப்போ நாங்கள் இங்கே நின்னாங்கல்ல அண்ணாமலையை போய் தான் பொடியனை வந்து ஏற்றிட்டு நாங்கள் அனுப்பணும். பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு வேறு டிரைவர் தான் இருந்த யாழ்ப்பாணம் போகக்கூடிய டிரைவர் இல்லைன்னு. அப்போ உடனே நாங்கள் ஊர்லேருந்து அந்த யானைக்குள்ளால போயிட்டு டிரைவரை நாங்கள் ஏற்றி கொண்டு ஆட்டோவை கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் என்ன போட்டுட்டு அவடத்திலிருந்து மற பெட்ரோலை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு டிரைவர் வந்து அனுப்பிவிட்றாங்க. சரியாக பன்னெண்டு ஐம்பது ஒரு மணி தான் இங்கே போய்ப்பார், ஒன்றே காலை தான் இங்கே போய்ப்பார். ஆறு ஐம்பதுக்கு ஆறு ஐம்பதுலேருந்து தான் கோல் எடுத்துருந்தவங்க. ஆறு ஐம்பதில் ஒரு ஐயாவை ஏற்றிட்டு ஆள் போனது. இப்போ ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க, ரிட்டர்ன் வந்து கொண்டிருக்காங்க. இப்போ என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா எந்த டைமில் நீங்கள் கோல் அடித்தாலும் ஏதோ எங்களால் ஏதோ ஒன்றை செஞ்சு உங்களுக்கு வந்து ஹையரை வந்து நாங்கள் அதை எடுத்து உங்களுக்கு சிறந்த ஒரு சேவலம் குடிமா இருக்குன்னு அது நாங்கள் எவ்வளோ நாங்கள் போனோம்னு சொன்னால் வந்துட்டு நிறைய பேர் பேசி கொண்டிருக்காங்க. நாங்கள் டிக்டாக்ல வீடியோ போட்டு நாங்கள் வாய்ஸ் ஆஃப் மனுஷன் ட்ராவல்ஸ் எங்களோட டிக்டாக்ல பேர் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். இதில் வீடியோ போட்டுருங்க பாருங்க. பன்னெண்டாவது சரியா பார்த்துல அவ்வளோ நடந்து அதுக்கப்புறம் வீடியோ போட்டு நாங்கள் பாருங்க போட்டதுக்கு எங்கள்கிட்ட விலைக்கு வந்து நீதியான காசு ஆயிரம் ரூபா போட்டிருக்கார். காணாது முப்பதாயிரம் மட்டும் போட்டிருக்காங்க. எண்ணூறு கிலோமீட்டர் டூ மச். சரி பாருங்க, இதுல வந்து நம்மளை பிடிக்காத ஆட்கள் இவங்களா ஏன் போடுறாங்களே? இங்கே இந்த ஒரு கமெண்ட் பண்ணிக்காங்க அதில் இவங்க கள்ள கூட்டம், இது புது ட்ரிக்ஸாம். ம் என்னதை சொல்ற, எதை செஞ்சாலும் வந்து ஒரு கமெண்ட் பண்றதுக்கு ஒருத்தர் இருந்து யாரு வானு. அப்போ அவங்களை என்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஆ பிளாக் பண்ணணும் விளங்குது. அப்படியே நாங்களை வந்து நம்ம உள்ள வந்து எடுக்கக்கூடாது, அவங்கள பார்க்கவும் கூடாது. நம்ம கதைக்கிறத வந்து கதைக்கிட்டு போட்டுமே. ம் ரெண்டாலும் நாங்கள் வீடியோ போட்டு நாங்கள் அந்த போக்கில் நாங்கள் அப்படி ஒரு இதை பண்ணுறோம் வீடியோ போட்டு நாங்கள் எவ்வளோன்னு சொன்னால் எண்ணூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டருக்கு எங்களோட வாகனத்தின் காசு பதினையாயிரம் வெறுமனை வந்து பதினையாயிரம் மட்டும்தான் நாங்கள் எடுத்துறாங்க. அது நாங்கள் போட்டு நாங்கள் போட வந்து அது இப்போ ஷேர் ஆகி போய் கொண்டிருக்கு, வீஸ் வந்து போய் கொண்டிருக்கு. இப்போ இந்த கொஞ்ச இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. இப்போ அது இப்போ தான் இப்போ இந்த அதாக போய் கொண்டிருக்கு. பார்த்துட்டு என்ன விலை கூடையோ குறைவோன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட வியூவர்ஸுக்கு போய் கொண்டிருக்கு. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு நியாயமான விலை உண்டு. எங்களுக்கு கட்டக்கூடிய ஒரு விலைக்கு தான் நாங்களும் போவோம். என்ன கட்டக்கூடிய விலை போவோம், அதுக்காண்டி ஒவ்வொரு ஆகும் எடுக்க மாட்டோம். என்ன இப்போ எங்களோட தொழிலுக்கு வந்து எவ்வளோ கட்டுறதை வந்து நாங்கள் அதை தான் எடுப்போம். இதில் வந்து யாரும் குறைநிலைக்கு ஒன்றும் இல்லை. உங்களோட வாகனத்தை நீங்கள் எவ்வளோ கொடுத்து போனால் நீங்கள் போவாங்க, அது பிரச்சனை இல்லை. என்ன எங்களோட வாகனத்தை வந்து எங்களுக்கு இவ்வளவும் ஓகே, எங்களுக்கு இவ்வளவுனா கொண்டு வரும். அடுத்த வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் என்ன அவங்கள நான் கூட காசையும் வந்து இது பண்ணிடல. அதுன்னு இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு பதினேழு வெறுமனே வந்து எண்ணூறு கிலோமீட்டர் போய்த்தோம் அப் டவுன் வந்து பதினையாயிரத்தை தான் நாங்கள் சொல்லி போனாங்க. டிரைவர் சம்பளம் வந்து வரையாது வந்து கொடுக்கணும், அவங்க கொடுக்கணும். ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு வந்து டிரைவர் சம்பளம் ஐயாயிரம் என்று காணாது. ஏன்னால் ஃபெஸ்ட்டுக்கு ஏன் இப்படி சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னால் ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு வந்து நாங்கள் இன்னும் சம்பளத்தை கூட்டி நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். என்ன அப்போ அதனால வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எனி டைம் வந்து கோல் எடுத்தாலும் வந்து எங்களுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு கோல் எடுத்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு சிறந்த ஒரு போக்குவரத்து நாங்கள் வழங்குவோம். அதுக்காக வேண்டி எண்ணூறு கிலோமீட்டர் வந்து பதினாயிரம் தந்தேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கெல்லாம் என்ன அப்படி வந்து ஹையர் இது பண்ணுறேன் என்ன தெரிந்தானே. இப்போ நாங்கள் நிறைய தூரம் போகிறாங்கிறதுக்காக வேண்டி எண்ணூறு கிலோமீட்டருக்கு நான் பதினாயிரம் மட்டும் போகக்குள்ள வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பதினேழு ரூபா காசு நம்பர். ஒரு கிலோமீட்டர் பதினேழு ரூபா படி தான் இப்போ நாங்கள் இது இது வந்து போனது. உண்மையிலே ஒரு கிலோமீட்டருக்கு பதினேழு ரூபா, ஒரு கிலோமீட்டருக்கு பதினேழுனா நீங்கள் பாருங்கண்ணே அப்படி தான் போனது. அதுக்காக வேண்டி இப்போ சின்ன இங்கே போகிறதுக்கெல்லாம் வந்து பதினேழு ரூபாய்க்கோ அது வரமாட்டோம். அது ஒரு ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்குன்னு. இப்போ அதிகூடிய இதுக்கு போக்குள்ள வந்து நாங்கள் இந்த அளவுக்கு கொண்டு போவோம். நாங்கள் காருக்கெல்லாம் வந்து லிமிடெட் பேக்கேஜ் கொடுத்து அப்புறம் எக்ஸ்ட்ரா கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா எடுக்கிறோம். மேக்ஸிமம் நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம் எங்களால் முடிஞ்சது வந்து. சரி ஓகே, ஜனவரிலேருந்து இன்னும் ஒரு புதிய ஒரு பிஸ்னஸ் வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னு இதோட சேர்த்து எங்களோட voice of Anushan private limited எங்களோட இதோட சேர்த்து நாங்கள் இன்னொரு பிஸ்னஸும் வந்து நாங்கள் கொண்டு வரப்போகிறோம். ஏன்னால் இப்போ நாங்கள் யோசிச்சு பார்த்துட்டு உடனே வந்து எந்த ஒரு பிஸ்னஸையும் வந்து நம்ம இப்போ செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு ஆரம்பிக்கக்கூடாது. என்ன அது சம்மந்தமாக ஆராயணும், இதெல்லாம் என்னம்மா நிற்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கணும். மார்க்கெட்டிங்கில் என்னம்மா போகுதுன்னு நான் பார்க்கணும். பார்த்துட்டு ஜனவரிக்கு எப்படி இதோட சேர்த்து இப்போ அந்த சப்ளை ஸ்டடியை போல இன்னொரு பிஸ்னஸ் வந்து இதுக்குள்ள நாங்கள் ஆட் பண்ணுவோம். எங்களுடைய கம்பெனிக்குள்ள தான் எல்லாம் இயங்கும். என்ன என்ன பிஸ்னஸ் வந்தாலும் வந்து எங்களோட கம்பெனிக்கெல்லாம் வந்து இயங்கும். அதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் வந்து எங்களோட மீட்டிங் நடக்கும். போன செவ்வாய்க்கிழமை வந்து எங்களோட மீட்டிங் நடந்தது. சின்ன ஒரு கட்டம் உங்களுக்கு அட் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்மளோட நிறுவனத்தினுடைய மீட்டிங் நடக்கிறது. என்ன இப்போ அந்த வகையில் வந்து எங்களுடைய இரண்டாவது மீட்டிங் என்ன, என்னோட நிறுவனம் திறந்து முதலாவது மீட்டிங் போன செவ்வாய்க்கிழமை நடந்தது. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து அடுத்த மீட்டிங் வந்து தொடங்கியிருக்கு. உங்களுக்கு தெரியும், போன மீட்டிங்கில் வந்து நம்ம சில சில நடைமுறைகளை வந்து கொண்டு வந்தோம். ஏன்னா வேலை செய்யக்கூடிய நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு வரோம். அதில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. அந்த பொறுப்புகள் வந்து சரியான வகையில் வந்து நிறைவேறிக்கான்றும் பார்க்கணும். என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன செவ்வாய்க்கிழமைண்டா இப்போதான் என்ன செவ்வாய்க்கிழமை வந்து மீட்டிங் நடந்தது. மீட்டிங்கில் வந்து நாங்கள் ஒவ்வொரு கிழமையும் விடக்கூடிய பிழைகள், இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாம் சரியாக நடந்து முடிஞ்சிருக்கா, எவ்வளோ நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம், என்ன எத்தனை ஹையர் வந்து நாங்கள் புக் பண்ணியிருக்கோம், எத்தனை ஹையரை வந்து போயிருக்கோம், எத்தனை ஹையர் வந்து நம்மள்ட்ட இருந்து மிஸ் ஆகி வெளியில் போயிருக்கு என்றதை வந்து இது பண்ணுவோம். அப்படி எங்கள்கிட்ட இருந்து மிஸ் ஆகி வெளியில் போகணும்னு சொன்னால் என்ன காரணத்தினால மிஸ் ஆகி போனது? உதாரணத்துக்கு இந்த விலையால் வந்து மிஸ் ஆகி போகிறன்றது வந்து அது நடக்காத ஒரு விஷயம். வாய்ஸ் ஆஃப் மனுஷன் ட்ராவல்ஸுக்குள்ளே வந்தால் இங்கே விலை கூடன்னு சொல்லிட்டு வெளியாகி போகிறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லை. சில பேர் அவங்களோட ஹையர் வந்து கேன்சல் ஆகிடுன்னு சொல்லி தான் வெளியாகி போகும். இங்கே வருமானு சொன்னால் வந்து மிஸ் ஆகி போகாது, போகக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. என்ன காரணம்னா வெளியில் போய் கேட்டு வந்தாங்கன்னா திருப்பியும் தான் வருவாங்க. சுற்றி இங்கே ஃபெஸ்ட்டுக்கு ஆரம்பிச்சுட்டு கடைசியாக எல்லா இடத்தையும் கேட்டு கடைசியாக இங்கேயா வந்து சேருவாங்கல்ல. அதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அப்போ சரி, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கல. அப்புறம் உங்களுடைய நிறுவனத்தினுடைய விஜயதசமி என்ன நல்லா போச்சு. நீங்களும் உங்களுடைய இதை வந்து நான் வடிவாக கொண்டாடுங்க. இவங்கெல்லாம் வந்து எங்களோட வேலை செய்யக்கூடியவங்க. என்ன இவரை நாங்கள் சொல்ல தேவையில்ல. மிதுஜன், அவர் வந்து ஜெது, இவர் வந்து ஜெயந்தன், ஜெது ஜெயந்தன், ஆ மிது, சனு, சனு எல்லாம் ஒரே பேர் தான், கிட்டத்தட்ட மெச்சாகக்கூடிய பேர் தான். இன்னும் வெளியில ஒரு பொடி இருக்கிறா, இன்னொரு ஒரு பொடியனை பற்றி கதைக்கணும். கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கதைப்போம். அவர் வந்து யாழ்ப்பாணம் போயிருக்காரு, கட்டாயம் கதைக்க வேண்டிய என்ன வர்றா அவர்? ஆ ஒரு டிரைவர் கிடைக்கலன்னாப்பா நான் எப்படி ஒரு டிரைவர் வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம். என்ன அது என்ன நடந்தது எப்படி நடந்ததுன்னா நாங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அது சொன்னோம். ஒரு முழு வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்கு தாரோம். என்ன என்னால் நாங்கள் எதிர்பார்க்குற அப்படி தான். எங்கள்கிட்ட இருந்து நாங்கள் ஒரு ஸ்டாஃப் ஒரு வேலை எடுக்கிறோம்னு சொன்னால் சம்பளத்தையும் தாண்டி ஒரு விசுவாசம் ஒன்று கண்டிப்பாக தேவை. அப்படி ஒரு விசுவாசம் இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து நம்மளும் வளர்ந்து போகலாம், அவங்களை நாங்கள் வளர்த்து விடலாம். அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள் கதைக்க வேண்டியிருக்கு மக்களே. ம மற்ற மற்ற காணொலியில் வந்து கதைப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். என்றென்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.